ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. எல்லோரும் ஆரோக்கியமாக சேஃபாக இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு இன்றைக்கி காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. Welcome back to Ponni Sankar lifestyle. அழகாக சமைச்சு அளவாக சாப்பிட்டு ஆரோக்கியமாக வாழலாம். ரொம்ப நாள் ஆச்சு உங்கள் கூடலாம் பேசி லாங் வீடியோ போட்டு. ஸோ இன்றைக்கி கண்டிப்பாக லாங் வீடியோ போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவோடு எடிட் பண்ண ஆரம்பித்தாச்சு. என்ன விஷயம் அப்படின்னா, ஒரு த்ரீ மினிட்ஸ் vlog தாங்க. ஆனால் பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற ஒர்க்கு, அதை எடிட் பண்ணி நம்ம ஒரு வீடியோவாக ப்ரெசன்டேஷனாக கொடுத்து அதை வந்து வீடியோவில் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு வந்து ஹவர்ஸ் கணக்கில் ஆகும். டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் இந்த மாதிரி சமையல் முடிச்சுட்டு இருக்கிற கேப்பில், வீட்டு வேலை முடிச்சுட்டு இருக்கிற கேப்பில், இந்த மாதிரியெல்லாம் குட்டி குட்டி டைம்லலாம் நேரத்தை சே சேமித்து வச்சு இந்த மாதிரி ஒரு த்ரீ மினிட்ஸ் விலாக் கொடுக்கறதுக்கு வந்து சில பல ஒரு வாரங்களே ஆகுது சில சமயங்களில். எனக்கு இப்படி தான், நான் ஒரே டைமில் உட்காந்து ஃபுல்லாக எடிட் பண்ணுறது இல்லை, கொஞ்சம் கொஞ்சமாக இடையில கிடைக்கிற கேப்பில் தான் எடிட் பண்ணி எடிட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு லாங் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் போட்டுட்டு, சப்ஸ்கிரைப் பிடிச்சிருந்துச்சுன்னா, சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எப்பொழுதும் போலவே தாங்க மார்னிங் ஆஸ் யூஷுவலாக வந்து யோகாவை முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா ட்ரை ஃப்ரூட்ஸ் மில்க் ஷேக்கு, அதுக்கப்புறமா வந்து சோளப்பொரி, அப்புறம் மார்னிங்கே சாப்பாடு எல்லாமே செஞ்சுட்டு சாதம் எல்லாமே வத்த குழம்பு சாதம், பிளாக் ஐடு பீன்ஸ் வச்சு நான் வந்து குருமா குழம்பு வைக்கலாம்னு நினச்சிருந்தேன். பட் கரண்ட்டு பவர் போனதுனால குருமா குழம்புக்கு தேங்காய் அரைச்சி வைக்கிறதுக்கு இல்லாததுனால அப்படியே சுண்டல் மாதிரியே சாப்பிட்டுக்கிட்டோம். கொஞ்சம் போல் தயிர் சாதம், முட்டை வறுவல். இன்றைக்கி இவ்வளோ தான் நாங்கள் சாப்பிட்ட எங்களோட லஞ்ச் மெனு. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறமா ஒரு விஷயம் வந்து நிறைய டைம் நான் இதை வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ நம்ம வீட்டில் ஒரு பெண் வந்து வீட்டில் இருக்காங்க, வேலைக்கு போகலை அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு சமையல் மட்டும்தான் வேலையா, சமையலை தாண்டி எத்தனை வேலைகள் இருக்குது அப்படிங்கிறது வெளியில் உள்ளவங்களுக்கோ இல்லை அடுத்தவங்களுக்கு தெரியறது இல்லை. சமையலை முடிச்சுட்டு நம்ம அதுக்கு பின்னாடி குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கிறது, அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, துணி துவைக்கிறது, வீட்டை க்ளீன் பண்ணுறது, வீட்டை நீட்டாக வச்சுக்கிறது, சப் if suppose இந்த மாதிரி இந்த யூடியூப் சேனலில் வச்சுருக்கோம் அப்படின்னா அதற்கான ப்ரிப்பரேஷன்ஸ், அதை அரேஞ்ச் பண்ணுறது, வீடியோ எடுக்கிறது. இப்போ ஒரு தோசை சுட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு பத்து நிமிஷம் ஆகுது அப்படின்னா வீடியோ எடுத்துகிட்டே அதை பண்ணுங்கிறப்ப இருபது நிமிஷம், டபுள் the time ஆகும். இவ்வளோ வேலைகள் செஞ்சு முடிச்சுட்டு எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு நம்ம சாப்பாடும் வந்து அதில் அளவோடு இருக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், பார்த்து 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 செய்கிறப்போ வீட்டில் தானே சும்மா இருக்கே அப்படின்னு நீ சொல்கிறப்போ அந்த க அந்த பதில் வந்து எவ்வளவு கஷ்டப்படுத்தும் அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். Thank you so much friends. மீண்டும் ஒரு இனிய தருணத்தில் சந்திப்போம். பாய்.